வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு டேட்டா வந்து கிடைச்சிருக்குங்க. என்ன டேட்டா தெரியுமா? மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ஜார்க்கண்டு, ஒடிஷா இந்த மாநிலங்கள் எல்லாம் bjp நல்லா வந்து பெர்ஃபார்ம் வந்து பண்ணியிருக்கு. இந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையில் அதிகபட்சமாக ஷெட்யூல்டு ட்ரைப் இருக்காங்க பார்த்தீங்களா, பழங்குடியின சமூகத்தை சேர்ந்தவர்கள் அதிகமாக வசிக்கிறாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் மத்திய பிரதேசத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்கே ஷெட்யூல்டு ட்ரைபு பாப்புலேஷன் எவ்வளோ தெரியுமா? இருபத்தி ஓரு விழுக்காடு மக்கள் வந்து பழங்குடியின சமூகத்தை சேர்ந்தவங்க. அந்த மத்திய பிரதேசத்தில் இருபத்தி ஒன்பதுக்கு இருபத்தி ஒன்பதுமே bjp அடிச்சிருக்கு. அடுத்து சத்தீஸ்கரை எடுத்துக்கலாம். சத்தீஸ்கரில் பழங்குடியின சமூகத்தை சேர்ந்த மக்கள் வந்து எவ்வளவு பர்சன்டேஜ் தெரியுமா? முப்பது விழுக்காடு, முப்பது புள்ளி ஆறு விழுக்காடு மக்கள் ஷெட்யூல்டு ட்ரைபை சேர்ந்தவங்க. அந்த சத்தீஸ்கரில் பதினொன்றுக்கு பத்து தொகுதியை வந்து bjp அடிச்சிருக்கு. அடுத்து ஜார்க்கண்டு, ஜார்க்கண்டில் ஷெட்யூல்டு ட்ரைபு பாப்புலேஷனு இருபத்தி ஆறு புள்ளி ரெண்டு விழுக்காடு. மொத்தம் பதினாலு தொகுதி இருக்கு. இந்த பதினாலு தொகுதியில் ஒன்பது தொகுதிகளை bjp வந்து ஜெயிச்சிருக்காங்க. இது ஜார்க்கண்டு. அடுத்து ஒடிஷா, ஒடிஷாவில் ஷெட்யூல்டு ட்ரைபு பாப்புலேஷனு இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது விழுக்காடு, இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் மக்கள் பழங்குடியின மக்கள் ஒடிஷாவில் வந்து வாழ்கிறாங்க. ஒடிஷாவில் இருபத்தி ஒன்றுக்கு இருபது தொகுதிகளை வந்து ஜெயிச்சிருக்காங்க bjp அப்படிங்கிறத பார்க்குறோம். டோட்டலாக இந்த நான்கு ஸ்டேட்ஸை வந்து சேர்த்தீங்கன்னா மொத்தம் எழுபத்தி ஐந்து பாராளுமன்ற தொகுதிகள் இருக்கு. அதில் அறுபத்தி எட்டு பாராளுமன்ற தொகுதிகளை bjp ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். நம்ம இந்தியாவுடைய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் பழங்குடியின சமூகத்தை சேர்ந்தவங்க, ஒடிஷா மாநிலத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. கூடுதல் தகவல். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஓபிஎஸ் இருக்கார் பார்த்தீங்களா, ராமநாதபுரம் தொகுதியில் அவரே போட்டிட்டார், பலாப்பழ சின்னத்தில் போட்டிட்டாரு. அது கூட பெருசாக வந்து நிறைய பேர் வந்து பாராட்டினாங்க. வேற ஒருத்தங்களை கை காட்டிட்டு வெற்றியோ தோல்வியோ அவங்க பார்த்துக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒருத்தங்களை கை காட்டிட்டு ஒதுங்காம வெற்றியோ தோல்வியோ நம்மளே போட்டியிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு களமிறங்கினார்ல, அந்த கட்சிக்கே நிறைய பேர் ஓபிஎஸ்க்கு பாராட்டு வந்து தெரிவிச்சாங்க. நல்ல ஒரு டீசெண்டான ஒரு ஃபைட்டை தான் கொடுத்தாரு, சொல்லி ஆகணும். இப்போ விஷயம் என்ன தெரியுமா? ஏன்னா ஓபிஎஸ் அவர்கள் செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. இந்த செய்தியாளர் சந்திப்பில் அண்ணாமலை அவர்களுக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. என்ன பாராட்டு? bjp யுடைய ஓட் ஷேரு இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு பார்த்தீங்களா, மூன்று விழுக்காடுல இருந்து பதினோரு விழுக்காடு, பதினொன்று பன்னிரெண்டு விழுக்காடாக உயர்ந்திருக்குல்ல. இதுக்கு காரணம் அண்ணாமலையுடைய கடினமான உழைப்பு தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் பேட்டி கொடுத்திருக்காரு. பாஜகவுடைய வளர்ச்சிக்காக, தமிழ்நாட்டில் bjp யுடைய குரோத்துக்காக இருபத்தி நாலு மணி நேரமும் உழைத்தாரு அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் அவர்கள் பாராட்டு தெரிவிச்சதை பார்க்க முடியுது. ஓபிஎஸ் அவர்கள் அண்ணாமலையை, அண்ணாமலையுடைய ஹார்ட் ஒர்க்கை புரிஞ்சுக்கிட்ட அளவு கூட பாஜக இருக்கக்கூடிய சில பேர், சீனியர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சில பேர்லாம் புரிஞ்சுக்கலையே அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் பதிவுகளை போடுறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பாண்டே இருக்கார் பார்த்தீங்களா, பாண்டே அவர்கள் இப்போ தமிழக பாஜகக்குள்ள நடக்கக்கூடிய அந்த சலசலப்பு இருக்குல்ல, தமிழிசை அவர்களுடைய பேட்டி, கல்யாண்ராமன் அவர்களுடைய பதிவு, இதுக்கெல்லாம் அவர் ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவில் பியூட்டிஃபுல்லாக அவர் வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணியிருக்காருங்க. நான்கு செக்மெண்ட்டாக பிரிச்சுக்கிறாரு. அண்ணாமலை மீது என்ன சார்ஜ் வந்து முன்வைக்கப்படுது தெரியுமா? அண்ணாமலைக்கு எதிராக ஒன்று வார் ரூமு, வார் ரூமை வச்சு அவர் வந்து இயங்குறாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. ரெண்டாவது, குற்ற பின்னணி இருக்கிறவங்கள bjp யில் சேர்க்கிறாரு அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. மூணாவது, சீனியர்ஸை வந்து அரவணைக்கிறது இல்லை அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. நாலாவது, தேர்தலில் தோல்வி. ஸோ இந்த நாலு விஷயமா நான்கு செக்மெண்ட்டாக பாண்டே நல்லா வந்து ஒரு ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு. அதில் வார் ரூமும் தெரிஞ்ச விஷயம்தான். நீங்கள் வார் ரூமை பற்றி என்னுடைய கருத்து என்ன தெரியுமா? அண்ணாமலையை யார் செலக்ட் பண்ணியிருக்கிறது? modi, அமித்ஷா தானே செலக்ட் பண்ணியிருக்காங்க. பாஜகவுடைய மேலிடம் தானே செலக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு தெரியாம அண்ணாமலையை செலக்ட் பண்ணுவாங்களா? அண்ணாமலைக்கு எதிராக ஒரு கருத்து இருந்துச்சுன்னா இங்கே இருக்கக்கூடிய சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு எதிரான சில பேர்லாம் அதை பாஜகவுடைய மேலிடத்துக்கிட்ட கொண்டு போய் ஏதாவது ஆலோசனை நடத்தினா ஓகே. அதை விட்டுட்டு பொது வெளியில அண்ணாமலைக்கு எதிராக பேசுறது கட்சியுடைய மேலிடத்தையே அவமதிக்கிறதுக்கு சமம் அப்படின்னா நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிருக்கோம். அப்ப கட்சியுடைய மேலிடம் அப்பாயிண்ட் பண்ண அண்ணாமலையை யாராவது திட்டும்போது, அண்ணாமலைக்கு எதிராக பேசும்போது சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்க பாஜகவுடைய ஆதரவாளர்கள் பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? அவங்க கடுமையாக எதிர்க்க தான் செய்வாங்க. ஏன்னா கட்சியுடைய தலைவரை வந்து அவமதிக்கிறீங்க. அப்படி அண்ணாமலைக்கு சப்போர்ட்டிவா சோசியல் மீடியாவில் பதிவு போடுறாங்களே, உடனே வார் ரூம் சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முத்திரை குத்துறாங்க பார்த்தீங்களா? இதுக்கு எதிராக தான் பாண்டே வந்து பேசியிருந்தாரு. ரெண்டாவது, இந்த குற்ற பின்னணி இருக்கிறவங்களை கட்சியில் சேர்க்கிறாங்க அப்படிங்கிறது எல்லா கட்சிக்கும் பொருந்தும். ஓகே, அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அண்ணாமலை வருவதற்கு முன்பாகவும் சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எதிராக சில சார்ஜஸ் எல்லாம் வந்து இருக்குது. ஏங்க நீங்கள் வந்து இப்போ தேர்தலில் வந்து போட்டிடுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய அஃபிடவிட்டில் யார் யார் மேலே என்னென்ன வழக்குகள் இருக்குது, எத்தனை வழக்குகள் இருக்குது, சிவில் வழக்குகள் எவ்வளவு இருக்குது, கிரிமினல் வழக்குகள் எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அஃபிடவிட்லேயே இருக்குது. அப்போ குற்ற பின்னணி இருக்கிறவங்கள கட்சியில் சேர்க்கக்கூடாது அப்படின்னா எந்த கட்சியிலையும் மேக்சிமம் யாருமே இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. இதை வந்து பாண்டே அவர்கள் சுட்டி காட்டி பேசியிருந்தார். ரெண்டு. மூணாவது, சீனியர்ஸை அரவணைக்கிறது இல்லை அப்படிங்கிறது ஒரு ஃபால்ஸான ஒரு வாதம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். நாலாவது பார்த்தீங்கன்னா தேர்தல் தோல்வி குறித்து அவர் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. அதுதான் ஒரு பெரிய ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு மெசேஜ். என்ன சொல்லியிருந்தாருன்னா, அண்ணாமலைக்கு பர்சனலாக அதிமுகவோடு கூட்டணி வைக்கிறது அண்ணாமலைக்கு பிடிக்கல, அதிமுகவுக்கும் பாஜகவோடு கூட்டணி வைக்கிறது அவங்க சுத்தமாக விரும்பலை. ஓகே, அண்ணாமலை என்ன பண்ணியிருக்காருன்னா, அவருக்கு முன்கூட்டியே தெரியுது அதிமுகவை நம்புனா கடைசி நேரத்தில் கலட்டி விட்டுருவாங்க, கடைசி நேரத்தில் கலட்டி விட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படிங்கிறது bjp க்கு தெரியாதுங்க. ஏன்னா இப்பதான் bjp வளர்ந்து வரக்கூடிய கட்சி, ஒரு மெகா கூட்டணியை கூட ஃபார்ம் பண்ண முடியாது bjp னால. அதுக்கு தான் அதிமுக வந்து பிளான் பண்ணியிருக்காங்க, கடைசி நேரத்தில் bjp யை கலட்டி விட்டுறலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. இதை அண்ணாமலை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அவர் அதிமுகவுக்கு எதிரான அந்த நிலைப்பாட்டை ஸ்ட்ராங்காக வந்து எடுக்கிறாரு.
பாஜக மேலிடம் அண்ணாமலையை அமைதி வந்து படுத்துகிறாங்க. இல்லை கூட்டணி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மேலிடம் வந்து முடிவு எடுக்கிறாங்க. அண்ணாமலை அப்பையும் பாஜக மேலிடத்துக்கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வேணால் பாருங்க, கடைசி நேரத்தில் அவங்க கலட்டி விட்டுருவாங்க, அவங்களாம் நம்ப முடியாது, இப்போவே நம்ம வேலை பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஒரு மூன்றாவது ஒரு பெரிய பெரிய ஒரு அணியை வந்து உருவாக்கலாம் அப்படின்னு அண்ணாமலை தொடர்ந்து பாஜக மேலிடத்துக்கிட்ட சொல்லி வராரு. இருந்தாலும் பாஜக மேலிடம் கொஞ்சம் அமைதிப்படுத்துறாங்க அண்ணாமலையை. ஓகே, ஆனால் கடைசியில் என்ன நடக்குது? அண்ணாமலை சொன்ன மாதிரி தான் ஏதோ ஒன்றுமில்லாத காரணத்தெல்லாம் சொல்லி அண்ணாமலை வந்து அதிமுக தலைவர்களை அவதூறாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நடக்காத ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லி இப்படி வந்து நாங்கள் கூட்டணியிலிருந்து விலகுறோம் அப்படின்னு அதிமுக அறிவிச்சாங்க. அதிமுக என்ன நினைச்சாங்க அப்படின்னா, சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் மொத்தமாக நம்ம பக்கத்து வந்து விழுந்துரும், திமுக கூட்டணி உடஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முடிவு எடுத்தாங்க. ஆனால் டோட்டல் ஃபெயிலியர், அதிமுகவுடைய டிசிஷன் டோட்டல் ஃபெயிலியரு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டே அவர்கள் பேசியிருக்காரு. ஓகே, இப்போ வந்து சில தலைவர்கள் அதிமுக பாஜக கூட்டணி உடஞ்சதுக்கு அண்ணாமலை தான் காரணம் அப்படின்னு சில பேர் சொல்றாங்களே, இது டோட்டலி ராங் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டே அவர்கள் அவருடைய வீடியோவில் பேசியிருக்காரு. அந்த வீடியோ இப்போ வந்து சமூக வலைதளத்தில் கவனம் பெறுது. இந்த மூணு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.